இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இயேசு எனக்கு யார்? இன்றைய நற்செய்தியிலே இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. அதன் முதல் பகுதியை மட்டும் நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இயேசு தன்னுடைய சீடர்களிடத்திலே கேட்ட இரண்டு கேள்விகளுக்கு விடை. இரண்டாவது பகுதி தான் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை மேற்கொள்ள இருக்கிறேன் என்றும் எப்படிப்பட்ட சாவை அவர் தழுவ இருக்கிறார் என்பதை குறித்தும் இரண்டாவது பகுதி இடம்பெற்றிருக்கணும். முதல் பகுதியை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இயேசு யார்? இயேசு எனக்கு என்னுடைய வாழ்வில் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பொதுவாக நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டு வழிகளில் நம்மை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். முதல் வழி, என்னை பற்றி நானே சொல்ல வேண்டும். நான் யார், யாருடைய பிள்ளை, என்ன படித்திருக்கிறேன், எங்கு பணியாற்றுகிறேன் என்று என்னை பற்றி நானே கொடுக்கக்கூடிய ஒரு உரை, தன்னுரை, என்னுரை. இரண்டாவது என்பது பிறர் என்னை பற்றி என்ன சொல்லுகிறார்கள், இவர் எப்படி பணியாற்றுகிறார், இவர் பெயர் என்ன, இவர் எங்கெல்லாம் இவர் பணியை ஆற்றியிருக்கிறார் என்றெல்லாம் பிறர் என்னை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த இரண்டும் தான் நான் யார் என்று இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துகின்ற ஒரு முகவரியாக இருக்கும். இந்த நான் என்கின்ற பொழுது பொதுவாக நாம் நம்முடைய அதிகாரத்தை, நம்முடைய ஆணவத்தை, நம்முடைய எல்லாவித செல்வாக்கையும் எடுத்து இயம்புகின்ற விதத்தில் நாம் ஒரு வேளை பேசலாம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் எங்கோ ஒரு ஆபத்திலோ அல்லது முக்கியமான இடத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால், அப்பொழுது அங்கு இருக்கிறவர்கள் நம்மை யார் என்று கேள்வி கேட்கின்ற பொழுது, நான் யாருன்னு தெரியுமா, இந்த அரசியல்வாதிக்கு சொந்தக்காரன், இந்த மாதிரி பெரிய பணக்காரருக்கு நான் மிகவும் நெருக்கமானவன், நான் செல்வாக்கு மிகுந்தவன் என்று நம்மை பற்றி நாம் தம்பட்டம் அடித்துக் கொள்வோம். அதுதான் ஆணவ பேச்சாகும், அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய பேச்சாகவும் இருக்கும். அப்படி என்னை பற்றி நான் கொண்டிருக்கக்கூடிய கண்ணோட்டமாக அது இருக்கும். ஒரு மிக சிறந்த ஒரு கவிஞன், உலகின் தலை சிறந்த ஒரு கவிஞனாக மதிக்கப்பட்ட ஒருவர் ஒரு நாள் ஒரு தெருவழியே நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருக்கு தாகம் ஏற்படுகிறது. அந்த தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக அங்கும் இங்குமாக அலைந்து திரிகிறார். அங்கே ஒரு பெண் கிணற்று அருகே வாளியோடு தண்ணீர் இறைத்து கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே சென்று தண்ணீர் அருந்தலாம் என்று அவரிடத்திலே போய் கேட்கிறார், எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அந்த பெண்மணியானால் உடனே கேட்கிறார், நீ யாருன்னே தெரியாதப்பா, முன்ன பின்ன உன்னை பார்த்ததே இல்லை, நீ யார் என்னன்னு சொன்னாதானே உனக்கு நான் தண்ணி குடிக்க கொடுக்க முடியும் என்று அந்த பெண்மணி கூறுகிறார். உடனே இவர் மிக சிறந்த உலகின் தலை சிறந்த ஞானி அல்லவா, கவிஞன் அல்லவா, இவரை பற்றி நான் என்னை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு, இது சாதாரண ஒரு பெண்மணி தானே, சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற தண்ணீர் இறைக்கிற பெண்மணி தானே என்று அவரை குறைத்து மதிப்பிட்டு அவரிடத்தில் சொல்கிறார், அம்மா நான் இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு போகிற ஒரு வழிப்போக்கன் என்று சொல்லுகிறார். வழிப்போக்கனா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் வழிப்போக்கன். ஒன்று வந்து சூரியன், இன்னொன்று வந்து சந்திரன். அவங்க தான் வந்த வழியிலே திரும்பி டெய்லியும் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை தவிர வேறு வழிப்போக்கல், நீ உங்களை பார்த்தா சூரியன் மாதிரியும் தெரியல, சந்திரன் மாதிரியும் தெரியல, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் யார்? உடனே என்ன இந்த அம்மா இவ்வளவு அறிவுபூர்வமாக பேசுகிறதே என்று நினைத்து மீண்டுமாக அந்த பெண்மணியிடத்திலே சொல்லுகிறார், மா நான் ஒரு விருந்தாளின்னு வச்சுக்கங்களேன் அப்படின்னு. விருந்தாளினா யாரும் சொல்லாமல் வரவங்க தான் விருந்தாளி. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் விருந்தாளி, சொல்லாமல் வர்றவங்க. ஒன்று மரணம், இன்னொன்று நோய். உன்னை பார்த்தா சாவு மாதிரியும் தெரியல, உன்னை பார்த்தா நோயும் மாதிரியும் தெரியல, நீ யார்? இந்த மகா கவிஞனுக்கு மிகவும் ஆச்சரியம். என்ன இப்படி அறிவுபூர்வமாக கேட்கிறாரே, என்ன இவருக்கு பதில் சொல்வது என்று எப்படியாவது இவரிடத்தில் இருந்து தண்ணீர் வாங்கி குடித்து விட வேண்டும் என்கின்ற பிடிவாதத்தில் இருந்ததினால் சொல்கிறார், அம்மா நான் ஒரு பிடிவாதக்காரன் அப்படி என்று வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்கிறார். எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்த உலகத்திலே பிடிவாதக்காரவங்க. ஒன்று விரலில் இருக்கிற நகம், இன்னொன்று தலையில் இருக்கிற முடி. எவ்வளவு வெட்டினாலும் பிடிவாதமாக முளைத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நெகமும் இல்லை, அல்லது நீங்கள் முடியும் இல்லை, நீங்கள் யார்? இந்த மகா கவிஞனுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடம், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உடனே காலை பிடிச்சிட்டு, அம்மா நான் ஒரு முட்டாள், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு முட்டாள் தான் இருக்கிறாங்க. ஒன்று தப்புன்னு செஞ்சு அதை செய்ய துடிக்கிற அரசன், இன்னொன்று அதுக்கு ஆமாம் சாமியும் போடுற அமைச்சன். இவங்க ரெண்டு பேர் தான். உன்னை பார்த்தா அரசன் மாதிரியும் தெரியல, அமைச்சன் மாதிரியும் தெரியல, நீ யார்? ஒன்றும் சொல்ல முடியாமல் வெக்கி நாணி தலைகுனிந்து போகிறான். இப்படி நாம் ஆணவத்திலும் அதிகாரத்திலும் சில வேளைகளில் நான் யார் என்று தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா என்றெல்லாம் நம்மை குறித்து நாம் மிகவும் பெருமையாக பேசிக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இயேசு தன்னை பற்றி கேட்கின்ற இந்த கேள்வி என்பது என்னை தன்னை பற்றி ஒரு தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காகவோ அல்லது பெருமையாக பீத்திக் கொள்வதற்காகவோ அல்லது நான் யார் என்று இந்த மக்கள் மீண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ அல்ல. மாறாக எதர்ச்சையாக இவர்கள் என்னை எப்படி புரிந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் தன்னுடைய சீடர்களிடத்திலே கேட்கிறார்.
இரண்டு விதத்தில் அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. முதல் கேள்வி, என்னை பற்றி இந்த மக்கள், இந்த ஊரில் இருக்கிறவங்க என்னை பற்றி என்ன பேசிக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? உடனே பலவிதமான பதில்கள் வரலாம். சீடர்கள் சொன்ன பதில் இறுதியாக நாம் எடுத்துக்கொள்வோம். உண்மையில் இயேசு வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் அவரோடு சக மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் அவரை குறித்து என்ன நினைத்திருப்பார்கள்? பரிசேயர்கள், இவங்க ரொம்ப படித்தவங்க. இவங்களுக்கு பேர் பரிசேயர்கள் என்றாலே பிரிந்து நிற்பவர்கள் என்று பொருள். தன் கூட யாரையும் அவர்கள் சேர்த்து கொள்வதில்லை. யூத மத சட்டங்களை எல்லாம் கரைத்து குடித்தவர்கள். அவரை பொறுத்தவரை இயேசு ஒரு எனிமி, எதிரி, தங்களுடைய அதிகாரத்தை பறித்து கொள்ள வந்திருக்கின்ற ஒரு மனிதர். இவர் ஒரு பாவி, தன்னையே இறைமகன் என்று சொல்லக்கூடிய தேவ தூசணம் பேசக்கூடிய ஒரு மனிதர். திட்டம் தீட்டி இவரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று, அழிக்க வேண்டும் என்று காத்திருந்த கூட்டம். ஏரோது அரசன், அவருக்கு இவர் ஒரு அரசியல் எதிரி. எங்கே தன்னுடைய ஆட்சியை இவர் வீழ்த்தி விடுவாரோ, தன்னுடைய மக்களை அவர் தன்னிடமிருந்து பிடுங்கி விடுவாரோ என்கின்ற ஒரு பயம். அவரை ஒரு அரசியல் எதிரியாக பார்க்கிறார். வரி தண்டுபவர்கள், இவர்கள் வரி தண்டி மக்களிடமிருந்து அவப்பெயரை சம்பாதித்தவர்கள், அதிகமான வரிகளை பெற்று அவப்பெயரை சம்பாதித்தவர்கள். இவர்கள் பாவிகளாக கருதப்பட்டார்கள். எனவே இயேசு இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடிக்கக்கூடிய ஒரு விடுதலை நாயகன் என்று இந்த பாவிகள், இந்த வரி தண்டுபவர்கள் நம்பியிருந்தார்கள். ரோமையர்கள், இவருக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்தவர் இயேசு. ஏனென்று சொன்னால் இவர் ஒரு கிளர்ச்சி செய்கிறார், மக்களிடையே பல கிளர்ச்சிகளை மூட்டி அரசாட்சியை பிரிப்பதற்கும் ரோமை சாம்ராஜ்யத்தை அழிப்பதற்கும் இவர் முயற்சி எடுக்கிறார் என்று ரோமையர்கள் இவரை கண்டு அஞ்சினார்கள். சதுசேயர்கள், முக்கியமான அரசு பொறுப்புகளிலும் மத பொறுப்புகளிலும் பதவி வகிக்கக்கூடியவர்கள், இவர்கள் மத எதிரியாக இயேசுவை பார்க்கிறார்கள். பாவிகள், ஏழை எளியவர்கள், இவர் பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மனிதராக பார்க்கிறார்கள். நோயாளிகள், பல்வேறு நோய்களால் பீடிக்கப்பட்ட இந்த மனிதர்கள் இவரை ஒரு மருத்துவராக உற்று நோக்குகிறார்கள். சமாரியர்கள், இவர்கள் புறந்தள்ளப்பட்டவர்கள், ஏற்றுக்கொள்ளப்படாதவர்கள். இவர்களை பொறுத்தவரை இயேசுவும் ஒரு சாதாரண யூதன்தான். புறவினத்தார்கள், புறவினத்தார்கள் என்பவர் இஸ்ரேல் மக்களை சாராதவர்கள், அல்லாதவர்கள். இவர்களை பொறுத்தவரை யூதர்களை விட இவர்கள்தான் இயேசுவை அதிகம் ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்கள் இயேசுவை மெசியா என்று கூட நம்பினார்கள், கடவுளின் வழிவந்தவர் என்று ஏற்றுக்கொண்டார்கள். இருந்தாலும் அவரை வெளிப்படையாக ஆதரிக்கவும் ஆதரவு கொடுக்கவும் தயங்கியவர்கள்.
அரசியல் தலைவர்கள், பல்வேறு பொறுப்புகளில் இருந்த அரசியல் தலைவர்கள், இவர் ஒரு இயேசு இவருக்கு ஒரு புரட்சியவாதி, தீவிரவாதி, இப்படித்தான் ஓடிக்கொண்டிருந்தது. படை வீரர்களுக்கு இவர் ஒரு குற்றவாளி. ஆனால் சீடர்களை பொறுத்தவரை இவர் யார், மக்களுடைய கருத்து என்ன அப்படின்னு இவங்க சொன்ன வார்த்தை என்னவென்று பார்க்கின்ற பொழுது, ஒட்டுமொத்தமாக இந்த மனித சமுதாயத்தில், இஸ்ரேல் சமுதாயத்தில், சமாரியர் மத்தியில், புறவினத்தார் மத்தியில் எழுந்த வார்த்தைகளை நாம் பார்த்தோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த இயேசுவை அறிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்டவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு இவர் யாராக தெரிகிறார் என்று சொன்னால், முதலிலே இவர் திருமுழுக்கு யோவானாக இருப்பாரோ, அல்லது எலியாவாக இருப்பாரோ, அல்லது இறைவாக்கினர் ஒருவராக இருப்பாரோ என்கின்ற ஐயப்பாடு எழுகிறது. இந்த ஐயப்பாட்டை தான், இந்த கருத்தை தான் சீடர்கள் இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள். நீங்கள் திருமுழுக்கு யோவானும் சொல்கிறாங்க, எலியானும் சொல்கிறாங்க, இறைவாக்கினர் என்று சொல்லுகிறார்கள். அது சரி, மக்களுடைய கண்ணோட்டம் அப்படி இருக்கட்டும், மக்கள் எது வேண்டுமானால் நினைத்து கொள்ளட்டும், பரவாயில்லை. என்னோடு நீங்கள் இருக்கிறீர்களே, என்னுடைய எல்லா நிலையிலும் என்னோடு பயணித்து கொண்டிருக்கிறீர்களே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் என்னை குறித்து என்ன சொல்லுகிறீர்கள் என்று இயேசு தன்னுடைய சீடர்களிடத்திலே அவர்கள் உண்மையான புரிதலோடு தன்னோடு பயணித்து கொண்டிருக்கிறார்களா என்று ஆய்வு செய்வதற்காக அவர்களிடத்திலே கேட்கிறார். அப்பொழுதுதான் பேதுரு சொல்லுகிறார், நீர் மெசியா, நீர் வாழும் கடவுளின் மகன் என்று அவர் அறிக்கையிடுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது சீடர்களின் கண்ணோட்டம், மக்களின் கண்ணோட்டமாக இருக்கட்டும். இன்றைய நாளில் இயேசு நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்கப் போகிறார் என்று சொன்னால், நான் உங்களுக்கு யார், என்னை பற்றி நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் வெளிப்படையாக அன்று வாழ்ந்த மக்களைப் போல் பேச வேண்டும் என்று சொன்னால், ஒரு கடைக்காரரை போல இந்த கடவுளை உற்று நோக்க நேரிடும். காரணம், ஒரு கடைக்காரரிடம் காசை கொடுத்து பொருளை வாங்குகின்றோம் அல்லவா, அதுபோல எதையாவது நான் ஆலயத்தில் கொடுத்துவிட்டு அந்த ஆண்டவரிடம் இருந்து எதையாவது பெறுகின்ற ஒரு வாடிக்கையாளராக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், கடவுளை ஒரு கடைக்காரராக மட்டும்தான் பார்ப்போம். பல்வேறு பிரச்சனைகளினால், பல்வேறு சிக்கல்களினால் பீடிக்கப்பட்டிருக்கின்ற நாம் நம்முடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக அந்த கடவுளை அணுகினோம் என்று சொன்னால், அவர் ஒரு நீதிபதியாக நமக்கு தெரிவார். பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்கிற ஒரு நீதிபதியாக, ஒரு நாட்டாமையாக அவர் தெரிவார். நம்முடைய நோய்கள், நம்முடைய உடல் நல வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இவற்றிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று அவரை தேடிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அவர் ஒரு சாதாரண மருத்துவராகத்தான் நமக்கு தெரிவார்.
இல்லை இவர் உருவத்திலும் தோற்றத்திலும் வித்தியாசமானவராக இருக்கிறார் என்று அவரை அணுகியிருந்தோம் என்று சொன்னால் அவர் ஒரு வெளிநாட்டவராகத்தான் நமக்கு கண்ணுக்கு தோன்றுவார். மாறாக உங்களுக்கும் எனக்கும் இந்த இயேசு எப்படி இருக்க வேண்டும்? இந்த அன்னை மரியாளின் ஆலயத்தை தேடி வந்து அவருடைய சன்னிதானத்தில் நாம் கூடியிருக்கிறோம், ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த அன்னை மரியாள் நமக்கு யாராக இருக்கிறாள்? மேற் சொன்ன காரணங்களுக்காக, மேற் சொல்ல நம்மளுடைய குறைகளுக்காக, நம்முடைய குறைகளை தீர்க்குகின்ற ஒரு மனுஷியாக அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோமா? அல்லது அதையும் தாண்டி கடவுள் தனிப்பட்ட விதத்தில், அன்னை மரியாள் தனிப்பட்ட விதத்தில் எனக்கு யாராக இருக்கிறார் என்று நாம் ஆழமாக சிந்திக்கின்றோமா? பல்வேறு மனித சமுதாயம் பல்வேறு பிரச்சனைகளாலும் துன்பங்களாலும் சூழப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. எந்த காலகட்டத்திலும் துன்பம் இல்லாமல் இருக்கப் போவதில்லை, நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கப் போவதில்லை, ஆபத்துகள் விபத்துக்கள் என்றெல்லாம் பேரழிவுகள் எல்லாம் இல்லாமல் போவதில்லை. எல்லா காலகட்டத்திலும் அது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் மக்கள் அந்த கடவுளை நோக்கி ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய நமக்கு இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில், துன்பங்களுக்கு மத்தியில் இயேசு யாராக தெரிகிறார் என்று ஆழமாக சிந்திப்போம். உள்ளார நமது உயிராக, நம் உயிர் மூச்சாக, நமது உணர்வாக இந்த இயேசு ஆண்டவர் மாற வேண்டும். சாதாரண ஒரு மனிதனைப் போல் அல்லாமல் அவர் இம்மானுவேலனாக கடவுள் நம்மோடு நம் மத்தியிலே வாசம் செய்கின்ற ஒரு கடவுளாக அவர் மாற வேண்டும். நம்மோடு சக மனிதனாக உறவு பாராட்டுகின்ற மனிதராக அவர் மாற வேண்டும். நாம் அவரோடு சகஜமாக பழகுகின்ற உணர்வு உள்ளவர்களாக மாற வேண்டும். அந்த கடவுளை ஏதோ உயர்ந்த இடத்தில் வைத்து அவருக்கும் நமக்கும் எட்டா ஏணியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்றல்ல, மாறாக எனக்கும் அவருக்கும் இடையே பாவம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது, அதை தாண்டி ஒன்றும் இருக்க முடியாது என்று அவரை என் இதயத்திற்குள்ளாக, என் உள்ளத்திற்குள்ளாக நான் ஏற்றுக்கொள்கிறேனா? அந்த இயேசுவை என்னுடைய வாழ்விலே பிரதிபலிக்கின்றேனா? நான் இயேசுவோடு உறவாடுகிறேன், உரையாடுகிறேன், என்னோடு அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த இயேசுவோடு உரையாடிய அந்த உணர்வு, அந்த உறவு பரிமாற்றங்கள் என்னுடைய வாழ்வில் மதிப்பீடுகளாக வெளிப்படுகின்றனவா? கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்கின்ற உணர்வை நான் வாழுகின்ற இடத்தில் வெளிப்படுத்துகின்றேனா? உண்மையில் இயேசு எப்படிப்பட்டவராக எனக்கு தோன்றுகிறார் என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அந்த இயேசுவை உயர்ந்த இடத்தில் வைத்து கடவுளாக பார்ப்பதோடு அல்லாமல் அந்த இறைவனை இதயத்தோடு இணைத்து உறவு பாராட்டுவோம். அந்த நல்ல இறைவன் நமக்கு அருளை புரிவார். அன்னை மரியாள் நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசுவாள். ஆமென்.